ஹே நண்பா, பாருங்கள் நம்மளோட வீட்டை இப்போ எந்த அளவுக்கு வந்து வீட்டு வேலை முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன அப்டேட்டு. ரொம்ப நாளாக போடலை, இப்போ எடுத்து போடலான்ட்டு. ஏன்னா ஏறக்குறைய கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தர தொட்டி. இது வந்து சிட்டோட்டு. இன்னும் வந்து சிட்டோட்டில் மட்டும் பூசலை. ஏன்னா அங்கே டைல்ஸ் ஏதாவது ஒட்டிடலாமாங்கிற ஒரு பிளானில் இருக்கிறேன், பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹாலு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. ஹாலில் வந்து நேற்றுக்கு தான் பூசினாங்க. ஏறக்குறைய ஹால் வந்து 90% முடிஞ்சிட்டு 10% மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. நீங்கள் பாருங்கள், பார்த்தாலே தெரியும். அப்படியே நம்ம பெட்ரூமுக்கு போனீங்கன்னா பெட்ரூம் வந்து ஆல்ரெடி பெட்ரூம் வந்து முடிஞ்சிருச்சு. அதோட க்யூரிங் டேட்டு கூட முடிஞ்சிட்டு. சிமெண்ட் வந்து பாருங்கள், ஒரு 15 மூடை ஸ்டாக் இருக்குது. ஏன்னா ஒரு 10 மூடை எடுத்தால் தான் வீட்டு வேலை மொத்தமாக முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா மேலே வந்து தரவோடெல்லாம் பேலன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் டைல்ஸ் டைல்ஸ்னு ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. உள்ளே பாருங்கள், பாத்ரூமுக்கு வந்து டைல்ஸு ஓட்டுறதுக்காக அந்த வரைஞ்சி விட்டுருக்காங்க. பாருங்கள் பாருங்கள். இதில் ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு கபோர்டு மாதிரி ரெடி பண்ணணும். இதுதான் நம்மளோட சோட்டா பெட்ரூம், நம்மளுடைய மம்மிக்கு வித்து அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து டைல்ஸ் எல்லாம் கிரானைட் ஒட்டுறதுக்காக அந்த படம் வரைஞ்சி விட்ருக்காங்க. இது நம்மளோட பேக்ரவுண்டு கார்டன். பின்னாடி வந்து ஒரு கார்டன் மாதிரி விடலான்ட்டு பிளானு. இப்போ உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்டட்டா? இந்த கிச்சன் ரூமை இப்போ யார் ஆக்கிரமிச்சிட்ருக்கான்னு நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், செல்ல குட்டி மேலே நிற்க பாருங்கள். புறா கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக தங்குறதுக்கு இடமே இல்லாமல் சுற்றிட்டு இருந்ததுக்கு இப்போ வீடு கட்டி பூசி முடிச்சு தான் அங்கே பாருங்கள் ஜோடியாக எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்ட்டு. அது மேலே ஒரு கபோர்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் அவங்க இப்போதைக்கு தங்கியிருக்காங்க. மேலே முட்டையா என்னன்னு தெரில, நீங்களே பார்த்து சொல்லுங்கள். கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிய போகுது நண்பா நண்பா நண்பா. பாருங்கள், புறா ஜோடி ஜோடியாக இருக்கிறாங்களப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொட்டை மாடி. டைரெக்டாக நம்ம மொட்டை மாடிக்கு வந்து வந்துட்டோம். மொட்டை மாடியில் வந்து பார்த்திங்கன்னா புறாக்கள் கீழே பாதி பார்த்திங்களா, இப்போ மேலே பாதி வந்து என்ன பண்ணிட்டுருக்குன்னா இறை எடுத்துகிட்ருக்குங்க. நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு இதுங்களும் கீழே போய் நல்லா ஜாலியாக ஹாப்பியாக இருந்துடும். பாருங்கள், நம்ம அந்த முக்கில் மட்டும் ஒரு சின்ன பெட்டு மட்டும் பூசாமல் இருக்குது. வேறு எங்கேயும் ஏறக்குறைய வீட்டில் வந்து பிளாஸ்டிங் ஒர்க் வந்து கிட்டத்தட்ட முடிய போகுதுங்க. இன்னும் ஒரு இப்படியே போச்சுன்னா இன்னும் ஒரு 2-3 நாளில் முடிஞ்சிடும். அப்புறம் ஒயரிங்கு, கொஞ்சம் அந்த கதவு டோர்ஸு, அப்புறம் டைல்ஸு, கிரானைட்டு, இந்த ஒர்க் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோம் நம்ம அச்சீவ்மெண்ட்டை.
ஆனால் என்ன தான் ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுங்க. ஒரு 5 லட்சம் கிட்டே என்ன ஆகும்னு நினைக்கிறேன். என்ன செய்ய ஏது செய்ய ஒன்றுமே எனக்கு புரியவே இல்லை. இது வந்து நம்ம மேலே இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம். அந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தால் சும்மா ஜாலியாக ரிலேட்டிவ்லாம் வந்துச்சுன்னா வந்தாங்கன்னாக்கி மேலே இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாஸ்டர் பாத்ரூம்னு கூட சொல்லலாம். டைல்ஸ் ஒட்டினதுக்கப்புறம் இன்னும் அழகாக இருக்கும். நம்ம தெருவை இங்கேருந்தே கண்காணிப்போமா பாருங்கள். நம்மளை கிட்டத்தட்ட எவ்வளவு நாள் கனவு. எல்லாரும் வீடு போடுறாங்களே, நம்ம என்றைக்கு போடன்னு நினச்சேன். பல நாள் பல வருட கனவு இப்போ ஓரளவு முடியும். மன சந்தோஷமாக தான் இருக்குது. பட்டு பைசா நிறையா செலவாகிட்டே இருக்குது. அப்படியே குடுகுடுன்னு நம்ம மொட்டை மாடியில் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்ப்போமா வாங்க. இதெல்லாம் நேற்றுக்கு பூசினது தான். டிசைன்லாம் பாருங்கள், சொல்லவே இல்லை, ஆனாலும் டிசைன் போட்டிருக்காங்க. படியேறும் பெருமாள் மாதிரி நம்ம படியேறி மேலே வந்து பார்க்கலான்னு பார்த்தா இங்கே ஒன்றுமே இருக்காது. ஏன்னா என்ன உங்க என்ன தரவோடு போடல. பட் சின்ன சின்ன குட்டி குட்டி டிசைன்ஸ் வந்து ஓரளவு போட்டிருக்காங்க. மொத்தமாக முடித்ததுக்கப்புறம் பயங்கரமான ஒரு வீடியோலாம் கண்டிப்பாக உங்களை நான் சந்திப்பேன். அங்கே பாருங்கள், லைட்டாக உடஞ்சிருக்குது. அப்படியே கீழே இறங்கிருவாங்க குடுகுடுன்னு. ஏன்னா நிறைய வேலை இருக்குது. எல்லா இடமும் க்யூரிங் பண்ணியாச்சு, தண்ணி நினச்சாச்சு. பட் இருந்தாலும் கீழே வந்து ஃப்ரண்டில் இன்னும் நினைக்கல. ஏன்னா அன்றைக்கி டேங்கில் தண்ணி இல்லை பார்த்துக்கோங்க, தர தொட்டியில். ஸோ ஆர்டர் பண்ணியாச்சு. அவன் வந்து மதியம் இறக்கிடுவான். நம்ம ஈவினிங் வந்து ஜாமுன்னு தண்ணி ஊற்றி கிளுகிளுன்னு நினச்சி விட்ருவோம் நம்ம பில்டிங்கை. வாங்க வாங்க, நிறையா வேலை இருக்குது. அப்படியே இறங்கி கீழமாக்க போயிடுவோம். எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் எனக்கு என்ன டவுட்னா, இது மொத்தமாக பூசினதுக்கப்புறம் இருட்டாக தான் இருக்கும்னு ஒரு சின்ன டவுட்டாக இருக்குது. வாங்க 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 வாங்க. ஃபோன் வேறு வந்துட்டுருக்கே. சரி நண்பா, பாய் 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 பாய். எனக்கு நிறைய வேலை இருக்குது, வேலை இருக்குது. உங்களுக்கும் நிறைய வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். சரி பாய். நம்ம வீட்டை பார்த்துட்டிங்க இவ்வளோ நேரமாக இருந்து. ஏதாச்சும்னாலும் அப்புறமா பார்த்துக்கலாம். பாய்.